காஞ்சிபுரம் அண்ணா லயன் சங்கத்தின் 305வது நாள் சேவையில் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் குமரேஷ் பிறந்த நாள் விழா சங்க தலைவர் பூபதி தலைமையில் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா லயன் சங்கத்தின் 305ஆம் நாள் சேவை சங்க தலைவர் பூபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றாவது சேவை நமது சங்கத்தின் LCIF ஒருங்கிணைப்பாளர் திரு லயன் குமரேசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் நமது சங்கத்தின் முதலாம் ஆண்டு தலைவர் திரு லயன் கோதண்டம் அவர்களால் சஷ்டி திருநாளை முன்னிட்டும் நமது சங்கத்தின் செயலாளர் திரு PMJF line Kirubakaran அவர்களின் நண்பர் திரு தணிகை அரசு அவர்களால் காலை 9 மணி அளவில் காமராஜர் சாலையில் உள்ள சித்தீஸ்வரர் கோவில் வாசலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு பொன்னாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது சேவை தாத்திமேடு ஆதரவற்ற குழந்தைகள் பள்ளிக்கு நமது சங்கத்தின் சார்பில் தின நாளிதழ்கள் வழங்கப்பட்டது. மூன்றாவது சேவையான சங்கத்தின் சார்பில் மகளிர் ஒருவருக்கு புடவை பிளவுஸ் வழங்கப்பட்டது. நமது நான்காவது சேவை தினம் ஒரு சேவையான நமது சங்கத்தின் சார்பில் ஆண் ஒருவருக்கு வஸ்திரம் மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. நமது ஐந்தாவது சேவை தினம் ஏழை எளிய மாணவ மாணவிக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. நமது ஆறாவது சேவை நீரிழிவு நோய், புற்றுநோய், கண் பாதுகாப்பு, இயற்கை வளம் பாதுகாப்பு ஆகியவற்றில் விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. நமது ஏழாவது சேவை தினமும் நமது சங்கத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அடர்வனத்தை பராமரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்க தலைவர் பூபதி, செயலாளர் கிருபாகரன், பொருளாளர் அமர்நாத், குமரேசன், சுபாஷ் ராஜன், யுவராஜ், ஆறுமுகம், கோதண்டம், சக்திவேல், சுப்பிரமணி, கமல்தாசன், உமாபதி, சேகர், யுவராஜ், முரளி, செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.